அனைவருக்கும் வணக்கம். மாதம் 1000 ரூபாய் உரிமைத்தொகை வாங்கும் பெண்கள் அனைவருமே பயன்பெறும் வகையில் மிக மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான அறிவிப்பை சற்று முன்பு அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் பெண்களின் நலனுக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு சலுகைகளையும் திட்டங்களையும் செயல்படுத்தி வருகின்றன. அந்த வகையில்தான் பெண்கள் சுயமாக சம்பாதிக்க பெண்கள் மேம்பாட்டுக் கழகத்தின் கீழ் இந்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம்தான் உத்யோகி திட்டம். இந்த திட்டமானது தொழில் முனைவோர் தொழில் தொடங்க தேவையான நிதி உதவியை பெற ஊக்குவிக்கிறது. பெண்கள் தொழில் செய்வதற்கு இந்த கடனை பயன்படுத்தி பல்வேறு துறைகளில் தங்களுடைய தொழிலை தொடங்க பயனுள்ளதாக இருக்கும். அரசு வங்கிகள் உட்பட நிதி நிறுவனங்களுக்கு சமூகத்தின் பல்வேறு பெண்களுக்கு வட்டியில்லா கடன் வழங்கவும் முடிவெடுத்தும் உள்ளது. இந்த திட்டத்தில் அதிகபட்சமாக 3 லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படுகிறது. வட்டி விகிதம் சிறப்பு பிரிவினருக்கு அதிக மானியம் அல்லது வட்டியில்லா கடனை வழங்க வேண்டும் என்பது இந்த திட்டத்தின் நோக்கமாகவும் இருக்கிறது. 18 வயது முதல் 55 வயது வரை உள்ள பெண்கள் இந்த திட்டத்தில் பயனடையலாம். குடும்ப வருமானம் 1.5 லட்சம் ரூபாய் அல்லது அதற்கு குறைவாக இருக்க வேண்டும். குடும்ப வருமானம் விதவைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கிடையாது. பொதுவாக ஒரு கடனை வாங்குவதற்கு செயலாக்க கட்டணம் ப்ராசஸிங் ஃபீஸ் இந்த திட்டத்திற்கு கிடையாது. ஏழை பெண்கள், விதவைகள், மாற்றுத்திறனாளிகள் பெண்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் வட்டியில்லா கடனை பெறவும் முடியும். இந்த திட்டத்தின் மூலமாக 88 சிறு தொழில்கள் மற்றும் விவசாய துறையில் பெண்கள் தொழில் செய்பவர்களுக்கு வட்டியில்லா கடனையும் வழங்குகிறது. கடன் தொகையில் 30% வரை மானியமும் கிடைக்கிறது. இதன் மூலம் கடனை திருப்பிச் செலுத்துவதில் உள்ள கஷ்டத்தையும் குறைக்கிறது. இதற்கு தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை, பிறப்புச் சான்றிதழ், பாஸ்போர்ட் அளவு புகைப்படங்கள் 2, ஜாதி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், வங்கி புத்தகத்தின் நகல். இந்த திட்டத்திற்காக விண்ணப்பங்கள் அந்தந்த மாவட்டத்தின் மகளிர் நல மேம்பாட்டு நிறுவனத்தில் பெற்று பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களை இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும்.